அனைவருக்கும் வணக்கம். மேல்நிலை கல்வி முதலாம் ஆண்டு, அதாவது 11வது வகுப்பு மாணவர்களுக்கு மூன்றாவது பாடத்தில், அதாவது உற்பத்தி பகுப்பாய்வு, ஆங்கிலத்தில் வந்து ப்ரொடக்ஷன் அனாலிசிஸ் சொல்லுவோம். அதில் வந்து மாறும் விகித விளைவுனா என்னன்னு இப்போ வந்து நம்ம வரைபட விளக்கத்தை பார்க்குறோம். அந்த வரைபட விளக்கம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து மாறும் விகித விளைவை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். இப்போ அதாவது ஒரே ஒரு உள்ளீட்டை மட்டும் பயன்படுத்தி அல்லது அதிகப்படுத்தி மற்ற உள்ளீடுகளை மாற்றாமல் உற்பத்தியை பெருக்க முயன்றால் மொத்த உற்பத்தி வளர் விகிதத்தில் வந்து உயர்ந்து பின்பு குறிப்பிட்ட புள்ளியில நிலையான பின்னு குறைந்து செல்லும். இறுதிநிலை உற்பத்தி எதிர்கணியமாக கடைசியில் காணப்படும். ஸோ இதோட அந்த கான்செப்ட் தான் நம்ம என்ன செய்ய போறோம்னா அந்த டயக்ராமில் பார்க்க போகிறோம். இங்கிலீஷில் சொன்னோம்னா, the law states that if all other factors are fixed and one input is varied in the short run, the total output will increase at an increasing rate at first instance, be constant at a point and then eventually decrease. Marginal product will become negative at last. சரி, இப்போ இதில் ஸ்டிக்லர் அவர் வந்து என்ன செய்யிருக்காரு, ஒரு டெஃபினேஷன் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அடுத்து நம்ம இதில் என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மொத்த அதாவது டிபி அப்படின்னு சொல்கிறாங்க, டோட்டல் ப்ரொடக்டிவிட்டி. மொத்த உற்பத்தினா என்ன? ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உற்பத்தி காரணிகளின் கலவையை பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்பட்ட மொத்த பண்டங்களின் அளவு தான் மொத்த உற்பத்தியை குறிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதே ஆங்கிலத்தில் பார்த்தோம்னா total product it refers to the total amount of commodity produced by the combination of all inputs in a given period of time. இதுக்கு சிம்பிளா ஒரு ஃபார்முலா இருக்கு. டிபி அதாவது total productive is equal to sigma MP. எம்பிங்கிற என்ன பண்ணா மார்ஜினல் ப்ராடக்ட் உள்ளது. அதுக்கடுத்து இதுல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் சராசரி உற்பத்தி, அதாவது ஆவரேஜ் ப்ராடக்ட் ஏபின்னு சொல்லுவாங்க. மொத்த உற்பத்தியை காரணியின் அலகுகளால் வகுப்பதால் கிடைப்பது தான் சராசரி உற்பத்தின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அலகு உற்பத்தி காரணியோட சராசரி உற்பத்தி திறன் தான் சராசரி உற்பத்தி ஆகும். இது ஒரு ஃபார்முலா இருக்குது, AP is equal to TP divided by N. அதாவது மொத்த உற்பத்தியை வந்து மொத்த உள்ளீடுகளின் அலகுகளால் என்ன செய்வோம், வகுக்க கிடைப்பது தான் சராசரி உற்பத்தின்னு சொல்லுவாங்க. அது ஆங்கிலத்தில் average product is a result of the total product divided by the total units of the input employed. In other words, it refers to the output per unit of the input. அடுத்ததான் நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா இறுதிநிலை உற்பத்தி, அதாவது மார்ஜினல் ப்ரொடக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா ஏற்கனவே உள்ள ஒரு அலகு உற்பத்தியில ஓர் அதிகரிப்பு செய்யும் போது, ஒரு அலகு அதிகரிப்பு செய்யும் போது மொத்த உற்பத்தியில ஏற்படுகிற கூடுதல் நிகர அளவு உற்பத்தி தான் என்ன சொல்றாங்க, இறுதிநிலை உற்பத்தின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, MP is equal to delta TP divided by delta N. அந்த டெல்டாங்கிறது என்ன, சேஞ்ச், மாற்றம். அதாவது மொத்த உற்பத்தியில் ஏற்படுற மாற்றத்தை உள்ளீடுகளின் அலகுகள் ஏற்படுகிற மாற்றத்தால் என்ன செய்ய போறோம், நம்ம வகுக்க போகிறோங்கிறோம். இதே ஆங்கிலத்தில் வந்து marginal productivity is addition or the increment made to the total product when one more unit of the variable input is employed. In other words, it is a ratio of the change in the total product to the change in the units of the input. இது ஆங்கிலத்தில் வந்து இந்த மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு வந்து சின்ன ஃபார்முலா என்னன்னா MP is equal to delta TP by delta N. சரி, இது வந்து உங்களுக்கு வந்து என்னன்னா இந்த கருத்து, அதாவது மாறும் விகித விளைவு, லா ஆஃப் வேரியபிள் ப்ரொபோர்ஷன்ஸ் இருக்குக்கான ஒரு சின்ன ஒரு முன்னாடி உள்ள ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன். அடுத்து நம்ம இந்த டயக்ராம் வந்து எப்படி வரையலாங்கிறத பார்க்கலாம். இப்போ எல்லாருக்குமே பார்த்தோம்னா இந்த வரைபடம் வரைகிறது கொஞ்சம் சிக்கலாக தெரியிற மாதிரி இருக்கும். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லித்தர முறைப்படி நீங்கள் வந்து வரைபடம் வரைஞ்சிங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். அதே சமயத்தில் வரைபடத்துக்கான ஒரு மதிப்பெண்களோ அல்லது இரண்டு மதிப்பெண்களோ ஈஸியாக என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். இப்போ இந்த டயக்ராம் இது இப்போ போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்னா உங்கள் புக்கில் உள்ள அட்டவணைக்கு வந்து ஒரு சின்ன விளக்கம் நம்ம கொடுக்கணும். அதில் வந்து என்னன்னா, இது மாறும் உற்பத்தி காரணின்னு உழைப்பு சொல்கிறாங்க, பிற மாறா உற்பத்தி காரணிகளோட பயன்படுத்துகிறாங்க. ஸோ அந்த அட்டவணை எப்படி நம்ம பார்த்தோம்னா உற்பத்தி வந்து மூணு நிலைகளை கொண்டிருக்குது. மொத்த உற்பத்தி முதல் நிலையில் அதிகரித்து பின்பு சமநிலையை அடைந்து நிலையாகி பின்பு குறைகிறது. இறுதிநிலை உற்பத்தி என்ன ஆகுனா அதிகரிக்கும். இறுதிநிலை உற்பத்தி அதிகரிக்கும் போது மொத்த உற்பத்தியும் அதிகரிக்கும். இறுதிநிலை உற்பத்தி பூஜ்ஜியமாகும் வரை மொத்த உற்பத்தி அதிகரித்து கொண்டே செல்லும். இறுதிநிலை உற்பத்தி எதிரிடையாக மாறும்போது மொத்த உற்பத்தி குறைகிறது. இது ஆங்கிலத்தில் வந்து while total product increases, marginal product increases up to the point and then decreases. Total product increases up to the point where the marginal product is zero. Then total product tends to diminish, marginal product becomes negative. இதுல இருந்து ஒரு ஒன் வேர்டு கூட உங்களுக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால இந்த பேராகிராஃப் கொஞ்சம் நல்லா மைண்ட்ல செட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம டயக்ராம் பார்க்கலாம். இந்த டயக்ராம்ல நம்ம என்ன செய்ய போறோம்னா வந்து OX axis வந்து வரைய போறோம். OX அச்சு வரைய போறோம். இந்த OX அச்சுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ஒரு பெயர் கொடுக்க போறோம். அது வந்து யூனிட்ஸ் ஆஃப் வேரியபிள் ஃபேக்டர்னு ஆங்கிலத்தில் அல்லது தமிழில் வந்து மாறும் காரணிகளின் அலகுன்னு வச்சுக்கலாம். சரி, OX அச்சு போட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்து என்ன அச்சு போடணும், செங்குத்தாக OY அச்சு வரையணும். இந்த OY அச்சுக்கு என்ன செய்ய போறோம்னா ஒரு பேர் கொடுக்க போறோம். அது வந்து தமிழில் வெளியீடு அல்லது என்ன செஞ்சுக்கலாம், total productivity of labour, marginal productivity of labour அல்லது ஆவரேஜ் ப்ரொடக்டிவிட்டி ஆஃப் லேபர், இதெல்லாம் குறிக்கிற மாதிரி TPL, MPL, APLன்னு வச்சிருக்கிறோம். OX அச்சுக்கு மாறும் காரணிகள் அலகு, அதாவது units of variable factor, and OY அச்சுக்கு வந்து வெளியீடு அல்லது total productivity, marginal productivity, average productivity அப்படிங்கிற பேர் வச்சுட்டோம். இப்போ என்ன செய்யறோம்னா இந்த படத்துல வந்து ஆதிப்புள்ளி ஓ ஆரம்பிக்கிறீங்க இல்லையா, அதுல இருந்து மொத்த உற்பத்தி அதாவது டோட்டல் ப்ரொடக்டிவிட்டிக்கு என்ன செஞ்சிடும், ஒரு வளைகோடு வரைகிறோம். அது அதே ஆதிப்புள்ளியிலிருந்து ஏபி அதாவது ஆவரேஜ் ப்ரொடக்டிவிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, சராசரி உற்பத்தி, அதற்கான வளைகோடு ஒன்று வரைகிறோம். அதுக்கடுத்து எம்பிஎல் மார்ஜினல் ப்ரொடக்டிவிட்டி, அதுவும் என்ன செய்கிறோம், ஓங்கிற ஆதிப்புள்ளியிலிருந்து ஒரு வளைகோடு வரைஞ்சிரும். சரி, இப்போ இந்த வளைகோடு வந்து நம்ம அட்டவணையின் அடிப்படையில் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். அதாவது முதல் பார்த்தீங்கன்னா இறுதிநிலை உற்பத்தி வந்து 3 உழைப்பாளர்களை பயன்படுத்தும் வரை அதிகரிக்கிறது. மொத்தம் நம்ம ஒரு கோடு போட்டிருக்கோம், மேலே கூடி ஒரு செங்குத்து கோடு வந்திருக்கு இல்லையா, அந்த செங்குத்து கோடு வந்து என்ன செய்யுது, 3 உழைப்பாளர்களை பயன்படுத்தும் வரை அதிகரிக்கிறது. இது வந்து சராசரி உற்பத்தி, அதாவது ஆவரேஜ் ப்ரொடக்டிவிட்டி இருக்கு இல்லையா, அதை விட அதிகமா இருக்கும், அதை விட அதிகமா இருக்கும். எனவே மொத்த உற்பத்தி வளர் விகிதத்துல அதிகரிக்கும். மொத்த உற்பத்தி தொடக்கத்துல வந்து வளர் விகிதத்துல அதிகரித்து ஏங்கிற புள்ளியை அடைஞ்சு பின்பு குறைந்த விகிதத்தில் அதிகரிக்கிறது. இந்த புள்ளி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வளைவு மாற்ற புள்ளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே ஆங்கிலத்தில் நம்ம என்ன செய்யலாம், இந்த first stage MP increases up to third labourer and it's the average product, so that total product is increasing at an increasing rate. The tendency of total product to increase at an increasing rate stops at a point A and it begins to increase at a decreasing rate. See, this point is known as point of inflection. இப்போ நம்ம இதுல ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பத்தி பார்த்துட்டோம். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது செகண்ட் ஸ்டேஜ். இந்த செகண்ட் ஸ்டேஜ் எப்படின்னா, அதாவது உழைப்பு 6 அலகு உழைப்பை பயன்படுத்துறப்ப எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஸோ இரண்டாம் நிலையில வந்து இறுதிநிலை உற்பத்தியானது என்ன அப்படின்னா குறைந்து 6 அலகு உழைப்பை பயன்படுத்தும் போது பூஜ்ஜியமாகுது அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்தது எக்ஸ்ஹெச்சை வெட்டுகிறது, பூஜ்ஜியமாய் எக்ஸ்ஹெச்சை வெட்டுது. நான்காவது உழைப்பை பயன்படுத்தும் போது, அதாவது MPL equal to APL, இதுல வந்து MPL வளைகோடானது APL வளைகோடை விட என்ன செய்யும், கீழே அமையும். அதே மாதிரி TPL வளைகோடு வந்து என்ன செய்யும், குறைந்த செல் விகிதத்துல அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல ஆங்கிலத்துல பார்க்கணும்னா இந்த second stage MPL decreases up to the sixth unit of labour where MPL curve intersects the x-axis. At fourth unit of labor, MPL is equal to APL. After this, MPL curve is lower than the APL. TPL increases at an decreasing rate. நீங்க அந்த படத்துல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த ஸ்டேஜ் 2ல பாத்தீங்கன்னா டி என்ன செய்யுது, அது ஒரு லெவல்ல இருக்குது. அதே சமயத்துல APL கீழே குறைஞ்சி வருது, MPL APL விட கீழே குறைஞ்சி வந்து எக்ஸ்ஹெச்ல அந்த ஆறாவது யூனிட்ல வந்து 0ங்கிற பாயிண்ட்ல என்ன செய்யுது, வந்து நிக்குது. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா அந்த மூணாவது ஸ்டேஜ் என்ன நிலையில இருக்குங்கிறது பார்க்க போறோம். மூணாவது ஸ்டேஜை பொறுத்தவரை என்ன அப்படின்னா நம்ம வந்து எப்பயுமே அட்டவணையின் அடிப்படையில் தான் இதை பார்த்துக்கணும். 7 அலகு உழைப்பாளர்களை பயன்படுத்தும் போது உழைப்பின் இறுதிநிலை உற்பத்தி திறன், அதாவது MP marginal productivity வந்து எப்படி இருக்குன்னா எதிர்கணையமாக இருக்கும் அப்படின்றோம். அதே சமயத்தில் உழைப்பின் சராசரி உற்பத்தி திறன் ஏபிங்கிறது குறைந்து சென்றாலும் நேர்மறை மதிப்பாகவே இருக்கும். 6 அலகு உழைப்புடன் கூடுதலாக ஒரு அலகு உழைப்பை பயன்படுத்தும் போது டிபி என்ன செய்யுது, குறைய தொடங்குகிறது. இதே ஆங்கிலத்தில் நம்ம பார்த்தோம்னா third stage of production shows that the sixth unit of labour is marked by negative MPL. The APL continues to fall but remains positive. After the sixth unit, TPL declines with the employment of more units of variable factor, that is labor. சரி, இப்போ இந்த படம் வந்து என்னன்னா முழுக்க முழுக்க நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, பார்த்தாச்சு. ஃபுல்லாக படம் வரைகிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இது எப்படி தெரிஞ்சுக்கிட்டாலே, படம் வரைகிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு வந்து இந்த படத்தினோட அடிப்படையில் என்ன செய்யலாம், நீங்கள் விளக்கம் எழுதுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால எல்லாமே என்ன செய்யலாம், நீட்டாக அழகாக படித்து இந்த படத்துக்கான மதிப்பெண்களை வாங்குறதுக்கு பார்த்துக்கலாம் நம்ம. அனைவருக்கும் நன்றி.